தந்தைக்கு உயிரோடு சமாதி கட்டிய மகன்கள். மூளைக்கு ஏறிய மூட நம்பிக்கையால் விபரீதம். கண்ணீரஞ்சலி போஸ்டரால் வெளிச்சத்திற்கு வந்த பகீர் சம்பவம். நடந்தது என்ன?
ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் கண்ணுல தென்பற்றுவாரே, இப்ப என்னடானா நாலஞ்சு நாளா கோபன் சுவாமிய ஆளையே காணோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க. அந்த நேரம் பார்த்து அவரோட பசங்க ரெண்டு பேரும் தங்களோட அப்பா ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி தெரு ஃபுல்லா போஸ்டர் ஒட்டி இருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்து ஷாக் ஆகி போன பக்கத்து வீட்டுக்காரங்க உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இருந்திருக்காங்க. உடனே ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் விசாரிச்சப்பதான் மூட நம்பிக்கையால நடந்த அத்தனை விஷயமும் தெரிய வந்திருக்குது. கேரளா நெய்யாற்றங்கரையில குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு கோபன் சுவாமி. இவரோட இயற்பெயர் மணியன்னோ சுமை தூக்கும் தொழிலாளியா வேலை பார்த்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்துல அதீத ஈடுபாடு இருந்திருக்கு. எப்பவுமே ஆன்மீகம் ஆன்மீகம்னு இருந்ததால ஒரு கட்டத்துல இவரை எல்லோரும் கோபன் சுவாமின்னு அழைக்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. தனக்கு சொந்தமான இடத்திலேயே சொந்தமா கோவில் கட்டி வழிபாடு நடத்திட்டு இருந்திருக்காரு. கடந்த ஒன்பதாம் தேதி நைட்டு கோபன் சுவாமி, எனக்கு வயசாகிக்கிட்டே போகுது, மரணத்தை நெருங்கிக்கிட்டே போறேன், சீக்கிரம் ஒரு நாள் என்னோட உயிர் போயிரும், ஆனா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உயிர் பிரிஞ்சா நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம், நாளைக்கு தான், அதாவது ஜனவரி பத்தாம் தேதி தான் வைகுண்ட ஏகாதசி, அதனால வீட்டுக்குள்ளேயே ஒரு சமாதி பண்ணி என்ன அடக்கம் பண்ணிருங்கன்னு சொன்னதா அவரோட மகன்கள் ராஜசேனாவும் சனந்தனும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டுமில்ல, தன்னோட சடலத்தை நெருங்கின சொந்தக்காரங்களை தவிர வேற யாரும் பாத்திரக்கூடாதுன்னு கோபன் சுவாமி சொன்னதாவும் அவரோட மகன்கள் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பா இவ்வளவு தூரம் சொன்னதால அவரோட பேச்ச கேட்டு வீட்டு பின்பக்கத்துல சிமெண்டாலான சமாதியை கட்டுனதாவும், கட்டி முடிச்சிட்டு அப்பா கிட்ட சொன்னதும் அவரே நடந்து வந்து சமாதிக்குள்ள உட்கார்ந்துகிட்டதாவும் சொல்லி அதிர வச்சிருக்காங்க ராஜசேனாவும் சனந்தனும். அப்பா வந்து சமாதியில உட்கார்ந்ததும் சிமெண்ட் வச்சு பூசி சமாதியை மூடிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சட்டப்படி தப்புன்னு சொல்லி சமாதியை உடைச்சி சடலத்தை எடுக்க முயற்சி பண்ணாங்க போலீஸ். ஆனா கோபன் சுவாமியோட மகன்களும் சொந்தக்காரங்களும் சேர்ந்து போலீஸ சமாதி கிட்ட நெருங்க விடாம தடுத்து பிரச்சனை பண்ணாங்க. அதனால வேறு வழி இல்லாம பாதியிலேயே திரும்பி போயிட்டாங்க போலீஸ்.
அதுக்கப்புறம் மேல் அதிகாரிங்க கிட்ட விஷயத்த சொல்லி சட்டப்பூர்வமா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வேலையில இறங்குனாங்க. முறைப்படி சமாதியை தோண்டி சடலத்தை எடுத்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறதுக்காக கலெக்டர் கிட்ட இருந்து அனுமதி கடிதம் வாங்கியிருக்காங்க போலீஸ். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கோபன் சுவாமியோட மகன்கள் சமாதியை உடைக்கிறதுக்கு போலீஸுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனா அவங்க தாக்கல் செஞ்ச மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதனால கலெக்டர் ஆர்டரோட சமாதியை உடைச்சி உள்ள இருக்கிற டெட் பாடியை மீட்கிறதுக்காக கோபன் சுவாமியோட வீட்டுக்கு போனாங்க போலீஸ். கண்டிப்பா சொந்தக்காரங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு பெரும் போலீஸ் படையோட போனாங்க. போலீஸ் நினைச்ச மாதிரியே கோபன் சுவாமியோட மகன்களும் சொந்தக்காரங்களும் சமாதி கிட்ட நெருங்க கூட விடாம தடுத்திருக்காங்க. அவங்க மட்டுமில்ல, அந்த ஏரியாவில் உள்ள சாமியார்களும் மடங்களை சேர்ந்தவங்களும் போலீஸுக்கு எதிராக கோஷமிட்டு போராட்டத்துல குதிச்சாங்க. தீவிர தெய்வ பக்தி உள்ள கோபன் சுவாமி ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு. அவரோட சமாதியை உடைக்கணுங்கிறது மிகப்பெரிய பாவம். தெய்வத்தோட சமாதியை உடைச்சு அந்த சாமியையே வெளியே எடுக்கிறதுக்கு சமம்னு சொல்லி எல்லோரும் போலீஸ் கூட மல்லு கட்டுனாங்க. எங்க கிட்ட கோர்ட் ஆர்டர் இருக்கு, சட்டப்படி இதெல்லாம் தப்பு, ஒழுங்கா வழிய விடுங்க, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்னு போலீஸ் எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. ஆனா கோபன் சுவாமியோட உறவினர்கள் போலீஸ் சொல்றத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்துல ரெண்டு தரப்புக்கும் இடையில லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. ஒரு வழியா கோபன் சுவாமியோட மகன்கள், சொந்தக்காரங்க, சாமியார் மடங்களை சேர்ந்தவங்கன்னு எல்லோரையும் சமாளிச்ச போலீஸ் சமாதியை உடைச்சு உள்ள இருந்த சடலத்தை எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சாங்க. இதுக்கு நடுவுல போலீஸுக்கு இன்னொரு சந்தேகமும் எழுந்திருக்கு. கோபன் சுவாமிய சமாதியில அடக்கம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் மேல ஆனதா சொல்லப்படுது. ஆனா சமாதிக்குள்ள இருந்து போலீஸ் தோண்டி எடுத்த சடலம் யாருன்னே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கோரமா இருந்திருக்கு. அதனால இது உண்மையிலேயே கோபன் சுவாமியோட சடலம் தானான்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. ஒருவேளை அது கோபன் சுவாமியோட சடலம் தான்னு உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா அவரோட மரணம் இயற்கை மரணம் தானா, இல்லனா அதுல வேற ஏதாச்சும் மர்மம் இருக்குதாங்கிற கோணத்திலையும் போலீஸ் உள்ளூர் மக்கள் கிட்ட தீவிரமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் இந்த சம்பவத்தோட முழு உண்மையும் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க காவல்துறையினர்.